இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நற்செய்தியை நம்முடைய தியான சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு இரு விதங்களில் வரக்கூடிய துன்பங்களை சொல்லுகிறார். ரெண்டு பேர்கிட்டேருந்து உங்களுக்கு துன்பங்கள் வரும். ஒன்று, மக்கள் வழியாக உங்களுக்கு துன்பங்கள் வரும். நீங்கள் இறை வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை, நற்செய்தியை நீங்கள் அறிவிக்கிற போது அதை ரொம்ப எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரொம்ப சுலபமாக அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உங்களை துன்புறுத்துவார்கள். என்னென்ன துன்பத்தையும் கூட அவர் பட்டியலிடுகிறார். உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசிடமும் ஆளுநரும் இழுத்துச் செல்வார்கள். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க. அவங்களே அவர்களிடம் என்ன பேச வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும் அவசியம் இல்லை. உங்களை ஆளுநர்களையும் அரசர்களையும் நிற்க வைக்கும் போது என்ன சொல்லலாம், என்ன சொல்லி தப்பித்து கொள்ளலாம், அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நான் உங்களுக்கு நாவன்மையை கொடுப்பேன், ஞானத்தை கொடுப்பேன். இது அரசர்கள், ஆளுநர்கள், அந்த மக்கள் இவர்கள் வழியாக வரக்கூடிய துன்பங்களை பற்றி சீடர்களுக்கு சொல்லுகிறார். ரெண்டாவது துன்பம் யார்கிட்டிருந்து வரும் என்றால் உங்கள் குடும்பத்தாரின் வழியாக வரும் என்கிறார். உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள். பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கையை வச்சு நம்ம யோசிப்போம். இந்த பகுதியை உண்மையிலே யார் கொடுக்கக்கூடிய துன்பம் நமக்கு ரொம்ப வலிக்கும் அப்படின்னா, நமக்கு பிடிக்காதவர்கள் நம்மை துன்பப்படுத்துகிற போது ஏற்படுகிற வலியை விட, அல்லது நாம் யாரை வெறுக்கிறோமோ அவர்கள் நம்மை காயப்படுத்துகிற போது, கஷ்டப்படுத்துகிற போது ஏற்படுகிற வலியை விட, நாம் யாரை அன்பு செய்கிறோமோ, அல்லது யார் நம்முடைய நண்பர்கள், யார் நம்முடைய உறவினர்கள், யார் நம்முடைய குடும்பத்தார், யார் ரொம்ப மிக முக்கியமானவர்கள், யார் நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர்கள் என்று நாம் நினைக்கிறோமோ அவர்கள் நம்மை காயப்படுத்துகிற போது அந்த வலியை விட இந்த வலி அதிகமாக இருக்கும். சொல்லுவாங்க, இயேசுனுடைய காட்டி கொடுத்தலை பற்றி அல்லது இயேசுனுடைய சாவை பற்றி சொல்லுகிற போது இப்படியாக சொல்லுவார்கள், ரோமை அரசாங்கமோ அல்லது சீசரோ சீசருடைய ஆட்களோ இயேசுவை சாகடிக்கல, அவருடைய சொந்த ஜனம்தான் இயேசுவை சாகடித்தது. யூத மக்கள்தான் இயேசுவை காட்டி கொடுத்தார்கள். இயேசுவை பிலாத்தினுடைய அரண்மனைக்கு கொண்டு போனார்கள். அவர் மீது குற்றம் சுமத்தினார்கள். ரோமையர்கள் அல்ல, வெளிநாட்டவர்கள் அல்ல, சொந்த மக்கள்தான். ஆக இயேசுவை சாகடித்தது இயேசுவை பிடிக்காதவர்கள் அல்ல, அல்லது இயேசுக்கு வேற்று நாட்டவர்கள் அல்ல, சொந்த இனம்தான் இயேசுவை காட்டி கொடுத்தது. அதையே தான் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். அது விளையாட்டு இடம் கிடையாது. அதே அனுபவத்தை தான், தனக்கு ஏற்படக்கூடிய அதே அனுபவத்தை தான் தன்னுடைய சீடர்கள் சொல்கிறார். நீங்கள் மூன்றாவது மனுஷங்கிட்ட இருந்து உங்களுக்கு துன்பம் வரவில்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் யார்கிட்ட போதிக்கிறீங்களோ அல்லது நீங்கள் யாரை அன்பு செய்கிறீர்களோ, யாருக்காக நற்செய்தியை பணியாற்றுகிறீர்களோ, யாருக்காக அற்புதங்களை இங்கே செய்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களை துன்புறுத்துவார்கள். இது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில நாம் கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்கள் நமக்கு வருகிற போது நிச்சயமாக நமக்கு எதிரிகள் இருப்பார்கள், பிடிக்காதவர்கள் இருப்பார்கள், அல்லது நமக்கு பிடிக்காதவர்கள் இருப்பார்கள், நம்மை பிடிக்காதவர்கள் இருப்பாங்க. அவர்களெல்லாம் நம்மை காயப்படுத்துவது சகஜம்தான். ஏன்னா நமக்கு பிடிக்காது, நம்மை அவர்களுக்கு பிடிக்காது, அவர்களை நமக்கு பிடிக்காது. ஆக அவர்கள் எப்போதுமே நமக்கு நன்மை செய்ய போவது இல்லை. அந்த துன்பத்தை நம்மால் ஏற்றுக்க முடியும். ஆனால் நம்மோடு இருக்கிறவர்கள், நம்முடைய நண்பர்கள் அல்லது நமக்கு சொந்தக்காரர்கள், நாம் யாருக்காக நல்லது செய்தோமோ, யாருக்காக நாம் உதவி செய்தோமோ, யாருக்கு நாம் ஹெல்ப் பண்ணோமோ, யாருடைய நலனிலே நாம் அக்கறை காட்டினோமோ, அவர்கள் நமக்கு எதிராக துன்பு துன்ப துன்பத்தை கொடுக்கிற போது, நம்மை காயப்படுத்துகிற போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மை ரொம்ப கஷ்டம். அதை ஏற்றுக்க முடியாது. சொல்ல இல்லை, கூட இருந்தே குடி படித்தாங்க சொல்லுகிறோம். சொந்த உறவினர்களே நமக்கு துரோகம் விளைவிச்சாங்க, சொந்தக்காரங்களே நம்மளை காட்டி கொடுத்தாங்க, நம்ம தோல்வி நமக்கு அநீதி ஏற்படுத்தினாங்க, தோல்வி ஏற்படுத்தினாங்க. அது உண்மையிலே மிகப்பெரிய காயம். ஆனால் கடைசியாக சொல்லுகிறார், இவர்கள் உங்களை துன்புறுத்தினாலும், உங்களுடைய சொந்த உறவினர்கள் சொந்தக்காரர்கள் உங்களை துன்புறுத்தினாலும், தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க. ஒரு வாக்கியத்தை சொல்கிறாரு, உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டுள்ளன, அது விழவே விழாது. மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். சில சமயத்தில் இவர்கள் அல்லது இவர்கள் நமக்கு தெரியாதவர்கள் அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் நம்மை காயப்படுத்துவதனாலே நாம் மிக நொந்து போகிறோம்.
நாம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிறோம், மனம் தளர்ந்து போகிறோம், மனம் உடைந்து போகிறோம். என்ன உறவு இது, என்ன நட்பு இது, என்ன மனுஷன் இது, என்ன வாழ்க்கை இது என்று நம்முடைய வாழ்க்கையில மனம் தளர்ந்து போகிறோம். என்னை யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் அன்பு செய்யக்கூடாது, யாரோடும் பழகக்கூடாது, யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, எல்லாம் நம்பிக்கை துரோகிகள் என்று இந்த உலக மக்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் நொந்து கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நடக்கும் தான், இதெல்லாம் இருக்கும் தான், இதிலிருந்து நீங்கள் விலகியெல்லாம் போக முடியாது. நீங்கள் நினைக்கிற போல இந்த உலகம் இருக்காது, நீங்கள் நினைக்கிற போல உங்களுடைய உறவுகள் இருக்க மாட்டாங்க, நீங்கள் நினைக்கிற போல எதிர்பார்க்கிற போல உங்களுடைய நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ளுங்கள், காத்து கொள்ளுங்கள். நம்பிக்கை இழந்துடாதீங்க, மன உறுதியை இழந்துடாதீங்க, வாழ்க்கையை வெறுத்து போகாதீங்க. வாழ வேண்டும், துன்பங்கள் மத்தியிலே தான் வாழ வேண்டும், நம்பிக்கை துரோகத்தின் மத்தியிலே தான் வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் மத்தியிலே தான் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். அதனால் இன்னைக்கு ஒரு வேளை நம்முடைய குடும்ப சூழலில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த அனுபவம் நடந்திருக்கலாம். நமக்கு பிடிக்காத நம்மை காயப்படுத்தியிருக்கலாம், நம்மை பிடித்தவர்களும் நம்மை காயப்படுத்தியிருக்கலாம். ஒருவேளை மனசு காயத்தோடு கஷ்டத்தோடு வாழ்க்கையிலே நமக்கு யார் மீதும் ஒரு பட்டும் படாத ஒரு உறவு, யாரையும் நம்பக்கூடாது என்கிற உறவில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டு சொல்கிறார், இதெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நடக்கும் தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிடிமானத்தை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களால் வாழ முடியும், வாழ்ந்து காட்டுங்கள், வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். வாழ்வோம்.